தஞ்சையில் நாளை வெல்லும் தமிழ் பெண்கள் டெல்டா மண்டல திமுக மகளிர் அணி மாநாட்டு இறுதிப் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. தஞ்சை மாவட்டம் செங்கிப்பட்டியில் வெல்லும் தமிழ் பெண்கள் என்ற தலைப்பில் டெல்டா மண்டல திமுக மகளிர் அணி மாநாடு நாளை பிரம்மாண்டமாக நடைபெறவுள்ளது. திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பி தலைமையில் நடைபெறவுள்ள இந்த மாநாட்டில் முதலமைச்சர் MK Stalin கலந்து கொண்டு சிறப்புரையாற்றவுள்ளார். தஞ்சை, நாகை, புதுக்கோட்டை, திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த 1.5 லட்சம் மகளிர் அணி நிர்வாகிகள் மாநாட்டில் பங்கேற்க உள்ளனர். டெல்டா மகளிர் அணி மாநாட்டின் முன்னேற்பாடு பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. அது தொடர்பான கழுகு பார்வை காட்சிகளை தற்போது பார்க்கலாம். தஞ்சையில் நாளை வெல்லும் தமிழ் பெண்கள் டெல்டா மண்டல திமுக மகளிர் அணி மாநாட்டு இறுதிப் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. தஞ்சை மாவட்டம் செங்கிப்பட்டியில் வெல்லும் தமிழ் பெண்கள் என்ற தலைப்பில் டெல்டா மண்டல திமுக மகளிர் அணி மாநாடு நாளை பிரம்மாண்டமாக நடைபெறவுள்ளது. திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பி தலைமையில் நடைபெறவுள்ள இந்த மாநாட்டில் முதலமைச்சர் MK Stalin கலந்து கொண்டு சிறப்புரையாற்றவுள்ளார். தஞ்சை, நாகை, புதுக்கோட்டை, திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த 1.5 லட்சம் மகளிர் அணி நிர்வாகிகள் மாநாட்டில் பங்கேற்க உள்ளனர். டெல்டா மகளிர் அணி மாநாட்டின் முன்னேற்பாடு பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. அது தொடர்பான கழுகு பார்வை காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.